பாதம் அல்லவா. முத்தமிழுக்கு வழிகாட்டு முருகன் அல்லவா, மூல மந்திரம் வள்ளியை வாழ வளர்ந்த முருகன் அல்லவா, வள்ளியை வாழ வளர்ந்த முருகன் அல்லவா, உன்னை சருணாகதி அடைந்தேன் பாதம் அல்லவா. எங்கடா தோழி பெண்களா?
இதோ வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
சுந்தரமான தோழிமார்கள் வந்து சுந்தரமான தோழிமார்கள் வந்து
உத்திரமான
கந்த சுமந்த பரிமாற பூசி
தோ, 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 தோ.
முத்து அறிவி
டேய் ஏண்டா நான் வந்திருக்கேன்னு தெரியுதா இல்லையாடா?
ஓ, அப்பா வந்திருக்கிறீங்க.
டேய் நான் அக்கா வந்திருக்கேன்டா. அவ தக்கா தங்கா வந்திருக்கடா.
டேய் டேய் முத்து,
டேய் ஒரு குத்து.
ஓ ஓ,
டேய் மகாராணி அம்மா எங்க இருக்கிறாங்க?
அம்மாவோ விமானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை வரும்படி உத்தரவு.
அரண்மனை உள்ள வரும்படி உத்தரவு பார்க்கலாமா?
வாங்க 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 வாங்க.
அம்மா தோழி பெண்களா, நாங்கள் போற்றினா முந்தல் பொன்னாடிக்கு சுமாரை தாங்கினே.
மலரை கொண்டு கொண்டு மலரடி. அம்மா, தோழி பெண்கள் மூவரும் அநேக கோடி நமஸ்காரம்.
தோழி பெண்களா,
டேய், ஊருக்கு ஊருக்காரி சொல்லுவாங்க, டப்புன்னு உக்காரி குப்புன்னு மஞ்சேரிக்கு போகுது, நீ
என்னையா நீ அறிவு என்னடா சொல்ற?
டேய்
டப்புன்னு முன்னே
சேத்பேட்ல போயிட்டு உங்க வீட்டுல போயிட்டு உக்காளுக்கு மண் ஏறிக்குதா இல்ல உங்க அம்மாளுக்கு மண் ஏறிக்குதான்னு அங்க போய் பாடுற.
அவனுங்கெல்லாம் ஏறாது, ஏன்னா ஜட்டி போடுங்கிறாங்க.
எல்லாம் நாங்களும் அதே தான் போ.
ஏரியா
அம்மா, தோழி பெண்கள் மூவரும் அநேக கோடி நமஸ்காரம்.
தோழி அம்மா வாழி வாழி தோழியே, இந்த வையகத்தில் நூடியார். அம்மா வாழி தோழிகள வாழி
அம்மா
அம்மா அம்மா
தேடிகள வாழி வாழி தோழியே, இந்த வையகத்தில் நூடியார். தோழி பெண்களா,
அம்மா,
அம்மா
என் பாதபடியாக சுகட்சமமாக வாழி வாழி வாழி.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி.
அட பாவி,
ஐயோ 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 ஐயோ.
அக்கா என்ன என்ன
டேய், எங்களை போய் வாயி வாயி வாயின்னு சொல்றாளே, இவளுக்கு இல்லாத வாயா இல்ல உங்க அக்கா தங்கச்சிக்கு இல்லாத வாயா?
ஏண்டா உனக்கு வாயில்ல?
ஏண்டா இந்த ஊர்ல இல்லாத வாயா எங்களுக்கு இருக்குது?
இருக்குது இருக்குது. ஏ யாருமா உங்களை அப்படி சொல்ல? இந்த உலகத்திலே எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்த்திருப்பாங்கன்னு வாழி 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 உங்களை வாழ்த்துறாங்க.
யார போய் பள்ளி பள்ளின்றா?
அடி பள்ளி இல்ல தவறு இல்லையே அக்கா, பள்ளி கிடையாது.
ஏ நான் அக்காவா?
நீதான் சொல்றீங்க. இந்த உலகத்திலே சுக சமத்தோடு வாழ்ந்திருப்போம்னு உங்களை அம்மா வாழ்த்துறாங்க.
ஏய் ஏய்
உங்களை யாரும் வாய் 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 சொல்ல, ஆனா உங்களை சொல்லி தப்பு கிடையாது.
அப்படியா சொன்னாங்க? ஏ
உங்களெல்லாம் வச்சு சோறு போடுறாங்க பாரு, அந்த அம்மாவை முதல்ல உதைக்கணும்.
என்னடா பண்ண?
யாருமா?
என்ன பண்ண?
இல்லம்மா, அவங்க சொல்றாங்கம்மா அந்த மாதிரி.
உதைக்காத உதைக்காத, எங்கன்னா போட்டு கொளுத்து விடு.
ஆமா, என்னதான் எரிச்சு போடுறேன் இல்லனா
ஆறு ஏமாந்தான்.
அதான் என்ன பின்னாடி அவங்கள கேட்டியா என்னன்னு
ஏய் வாங்குறீங்க உங்களை ராசியா சுகட்சமா வாழ்ந்துருக்குன்னு சொன்னேன்.
ஆமா,
ஏய் இதெல்லாம் நீ சொல்லி தர மாட்டியா? சொல்லி தர மாட்டியா? எல்லாம் உன்னை தாண்டா சொல்லணும்.
என்ன பண்ணி ஐவத்து சொன்னா
ஐயோ, அடிக்காதீங்கம்மா.
ஐயோ ஐயோ வலிக்குதே வலிக்குதே வலிக்குதே.
வலிக்குதுமா,
டேய் பையா, இல்ல இல்ல அங்க அவன் இவரா?
அம்மா ஏமா ஏன்னு கேக்குறியா?
இல்ல எங்க உன்னை அடிச்சா
இங்க இருக்குது சுச்சி, இங்க இருக்குது சுச்சி, இங்க சுச்சி போட்டா அங்க லைட் எரியும்.
போட்டா? ஓ, உன்னை அடிச்சா
என்ன அடிச்சா அவளுக்கு வலிக்கும்.
அவளுக்கு வலிக்கும்.
ஆமா வா.
சரி பார்க்கலாமா? ஐயோ
வலிக்குதுமா, வலிக்குது, அடிக்காத.
எங்க வலிக்குதா? வாங்க வாடி. அவன் யாரு உனக்கு?
அவன் எங்க மாமா பையமா.
அவன் அடிச்சா
அவன் அடிச்சா எனக்கு வலிக்கும், என்ன அடிச்சா அவனுக்கு வலிக்கும்.
உன்னை அடிச்சா சரி, இப்ப அவனை அடிச்சு உனக்கு வலிச்சிச்சு.
ஆமாமா,
இப்ப உன்னை அடிக்கும் போது அவன் எங்க கரண்ட் கம்பத்துல கை வச்சு செத்து போட போறாண்டி.
அடிக்காதம்மா, அவனுக்கு வலிக்குமா.
பாக்கலாம்டா.
எனக்கு மேல சத்த வலிக்குது. அவங்க அவங்களுக்கு அடிச்சா அவங்க அவங்களுக்கு வலிக்கும் போகுது. உனக்கு உன்ன அடிச்சா உனக்கு தான் நோவும், எனக்கு நோவா? என் மயில பூச்ச காத்தாரா
ஏண்டா சும்மானாலும் வலிக்குதுனாலும் கத்தத்தான் இல்லையா?
நான் ஏன் கத்த போறேன்? உன்ன அடிச்சா உனக்கு தான் நோவு போகுது.
அப்பயே அவன் அவன் கூட சேராத சேராத சேராதுன்னு சொன்னேன், கேட்டியா?
அடிக்க அடிக்குதுமா.
இல்லையா?
போடுமா
அக்கா வந்திருக்கு, அக்கா வந்திருக்கு.
என்னாச்சா?
டேய், வந்த விளக்கம் கவலா, வந்த விளக்கம் அந்த கால்ல நாடு வச்சுக்கிட்டு போதும்.
ஒரு காலு வீக்கு இப்போ
வந்த விளக்கம் சொல்றேன் கேளு.
இந்த சொல்லுவான்.
கவலா.
இது என்ன நாடு?
இது தமிழ்நாடு.
என்ன பையா, இது என்ன நாடு?
ஓ, இது தமிழ்நாடு.
இந்த தமிழ்நாடு யாருக்குமே தெரியாதா?
இப்ப நீ தானே கேட்ட, நான் உங்க கூட தான் வேலை செய்யறேன்.
நீ யாருகிட்ட வேலை செய்யறா?
என்னம்மா?
என்ன வேலை செய்யறா? என்ன வேலை செய்யறா?
அரண்மனையில ஒரு சாமான ஏறான எடுப்போம், என் வெயிலான வைப்போம், புறான பிடிப்போம்.
இங்கதான் இங்கதான் புடிக்கிறியா?
அரண்மனையிலமா
இங்கதான் புடிக்கிறியா?
அடி கைத
அடிக்காத அடிக்காத.
அடி அதுதான் சொன்ன அடி கைத
அரண்மனை வேலை செய்யறா, உங்க வேலை செய்யறா, அங்க ஊர்ல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க?
இருக்கிறாங்க எல்லாம்.
ஏண்டா இதுவோ விதர்ப்ப தேசம்.
ஓ ஓ,
அப்படி இந்த விதர்ப்ப தேசத்தை சீர்சிறப்போடு பரிமாற செய்யக்கூடியது யாரு?
யாருமா?
எனது தந்தை.
ஆமா, என்னம்மா?
எங்க அப்பா பேர் தெரியுமா? சோமதத்த மன்னருக்கும்.
ஏமா, உங்க அப்பா நூறு சத்தியமா வந்திருப்பாரு சோமம் வைக்கிறதுக்கு.
ஏன் என்ன விக்கா?
சோமம்
எங்க அப்பா நான் துணி கடையில வச்சுக்கிறாங்க.
இப்ப நீ தானே சொன்ன.
சோமதத்த மன்னர் என்றால் சமமாக நாட்டுக்கு அரசர், சுபாங்க சக்கரவர்த்தி.
ஓ அப்படி சொல்லு.
அப்படி சுபாங்க சக்கரவர்த்திக்கு மகளாக எங்க அம்மா பேர் தெரியுமா?
ஏய், என்னம்மா?
என் தாயார் பேரோ சொர்ணகாந்தி அம்மையார்.
ஏமா, உங்க அம்மாவுக்கு சொன்ன கிடையாதா? இப்ப நீ தானே சொல்ற.
எல்லாமே யாராவது
இல்ல, இப்ப நீ தானேமா சொல்ற, இப்ப நானா சொல்றேன்?
சொர்ணகாந்தி அம்மையார். சொர்ணம் என்றால் தங்கம்.
ஓ ஓ,
எங்க அம்மாவுக்கு இன்னொரு பேர் ரத்தினமாலா.
அப்படி சொல்லலாம்ல.
அப்படி ரத்தின ரத்தினமாலா அம்மையாருக்கு
No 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 no
ஏய், no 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 no, சீக்கிரம் மாத்தணும்.
no no no.
அப்படி சோமதத்த மன்னனுக்கும்
நோ நோ
ஆ, நானே வாங்கிக்கிறேன்.
சொர்ணகாந்தி அம்மையாருக்கும் ஒரே மகனாக, ஒப்பற்ற மகனாக பெண்ணாக பிறந்தவள்.
ஆமா, நானே வாங்கிக்கிறேன்.
வேல் போன்ற விழி, போன்ற புருவா, ஒவ்வொரு பயம் போன்ற உதடு, செண்டு மலர் போன்ற கரங்கள், என் வாழைகள் தண்டு போன்ற தொடை.
ஆ, முதலு ஆமாங்க. ஏமா, அதை கொஞ்சம் காமி பார்க்கலாம்.
என்னக்கா
வாழை போன்ற தொடை.
உன் தங்கச்சி சோமனி புத்தூர்ல இருந்து வந்து சேத்பட்டுல இருக்கிறா பாரு.
ஆ,
உன் தங்கச்சி தொடையை காட்ட சொன்னா அந்த ஊருக்காரெல்லாம் காட்டுவியா?
தொடப்ப காட்டியாலே அடிப்பா.
அப்ப இங்க யாரா சும்மா கிடக்குறாங்க? யாரு சும்மா கிடக்குறாங்க?
ஐயப்பா,
யாரு சும்மா கிடக்குறாங்க? கால் வச்சு கால் இல்லாத ஓய்ச்சி விடுங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
காலை ஒழிக்காத. ஒரு அடி ஒழிச்சு.
வாடா. வாய தண்டு போன்ற துணை, வள்ளை கொடிய போன்ற இடை, நாகப்படை போன்ற பாதம், கார்மேகத்தை பைக்கத்தக்க கிமிழ வந்த கண்கள், அண்ணன் போன்ற நடை, பின்ன போன்ற இடை, அப்படி சகல விதமான அங்காடி கூட வந்தனே.
ஆமா, இடை மாதம். ஆமா, ஏய், இடை. ஆமா, என்னம்மா தெரியாது?
என் பேர் தெரியுமா? என் பேர் தெரியுமா? சொல்லட்டுமா?
சொல்லுமா, சொல்லுமா.
சொல்லட்டுமாடா? இப்ப சொல்லுடா, சொல்லட்டுமா?
ஆ,
என் பேரு தான், என் பேரு தான்.
ஏய், ஆ,
டேய் சொல்லட்டுமா?
சொல்லுமா.
என் பேரு தான் விதர்ப்ப நாட்டு இளவரசி பொன்னுருகி பொன்மாலை என்று சொல்லுவாங்கடா.
ஏய், ஆமா, சாமியாடா, அம்மாவை பாருண்ணா எவ்வளவு அழகா இருக்குது.
இல்லடா, இப்ப என்ன உனக்கு சந்தேகம்?
எதனா குறைக்குதா? இல்லவா? அழகா நல்லா அஞ்சு மூணு அடுக்காக்குது அம்மா.
எங்க இருக்குதா?
இல்ல நல்லா அழகாக்குது. சொல்ற சொல்லதுக்கு எல்லாம் அழகாக்குது. சத்தியமா அவங்க அப்பனுக்கு கண்ணு தெரியாது போல.
ஏண்டா
அவங்க அப்பா பேர் வச்சுக்கிறாரு பாத்தியா, பொன்னூர் வி உலாங்கண்ணின்னு.
என்னடா? இல்ல
இப்ப நீதானே சொன்ன பொன்னூர் வி நுலாங்கண்ணினா?
ஏய், சுபாங்கி, சுபாங்கண்ணி, சுபாங்கி சொல்லு.
நானா சொன்னா என்ன கண்ணிய
அது எப்படி வராதா சொல்லு.
சுபாங்கி சுபாங்கி.
ஆ, அதே மாதிரி சொல்லணும்.
ஏ மாமா, ஏ ஓ நேரம் ஆடி பாடின்னு தானே இருந்த.
ஏமா ஆமா.
என் பேர் கேட்டியாடா?
ஐயோ அந்த மறந்துட்டேன் நான். ஏமா என்ன
என் பேரு தான் சொல்லட்டா?
சொல்லு சொல்லு.
நான் சொல்லட்டா? நீ கேட்கணும்.
உன் பேரு என்ன?
டேய், என் பேரு தான் வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து
வந்து வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து ஏன்னா வந்து வந்து நான் உள்ள போதா என்ன?
வந்து வந்து வந்து.
பேரு சொல்லட்டுமாடா? என் பேரு தான் வந்து வந்து வந்துன்னா
டேய், இங்க பாருடா, வந்து வந்து வந்து.
சொல்லு தேவடியா. ஐயா ஐயா, இனாயா ஒரு பேர் சொல்லத்துக்கு பேரை சொல்லினா மாமா என் பேரு தான் வந்து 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 என்ன?
டேய், என் பேருதான் தேனுடா.
உன் பேருதான் பூச்சி நக்கட்டுமா?
மல்லிகை முல்லை ரோஜா மாறி மாறி போடுங்க. மல்லிகை முல்லை ரோஜா மாறி மாறி போடுங்க.
காவலா இங்க வாடா.
ஓ ஓ தோ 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 தோ.
ஏண்டா நானும் பொன்மாலை அம்மனுக்கு அருகாமையில் இருந்து பணி வேலை செய்து வரக்கூடிய பணிப்பெண்களில் நானும் ஒருத்தி.
ஆ ஆமா ஆமா. ஏய் ஆ உங்களுடைய பெயரோ என்ன?
என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் தான் மல்லிகாடா.
வரியா கொல்லிக்கா களை வெட்ட போலாம்.
எதுக்குடா அங்க என்ன சேர்த்து போட்டு உங்க அக்கா தங்கச்சி இருப்பா, அவளை இட்டு போய் வெட்டுடா.
ஏன்னா பகல கூட்டு போலான்னு பாக்குறேன், எல்லாம் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
அதனால நைட்டு நீ போய் ஒட்டி வெட்டு, நான் வரல.
அதனால நம்ம நைட்ல போனா ஐயா
ஓடிவாயா மாமா.
ஏமா என்னவா?
யோ யோ, நான் சொல்லவா சொல்லவா?
ஓ ஆனா உன்னை பார்த்தா கைக்கு அடக்கமா இருக்கிற.
என்ன பார்த்தா
உன்னை பார்த்தா எப்படி
எப்படி இருக்கு? இதுதான் சொல்லணும்.
எனக்கு எப்படி எப்படி ஆகுது? பேர் மட்டும் வந்து போ.
ஏன் என்ன என்ன வாங்க?
வாத்தியார் பொண்ணு சின்ன பையன்
ரெண்டு பேர்.
பொண்ணு இல்லையா?
வந்தான
பொண்ணு இல்லையா? பொண்ணு
இல்ல, ரெண்டு பேர்.
அஞ்சு வயசு அஞ்சு வயசு நம்ம மொதல் கற்றுக்குது அவங்க அப்பா வயசு.